ஈரான் நாட்டை சேர்ந்த பிரபல பாப் இசை பாடகர் ஒருவர் இறை தூதர் குறித்து அவதூறு பரப்பியதற்காக அவருக்கு அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. ஈரானை சேர்ந்த பிரபல பாப் இசை பாடகரான டாட்டாலூ என்று அழைக்கப்படும் AmirHossein, இவர் ராப் மற்றும் பாப் இசைகளின் மூலமாக மக்களிடையே பல கருத்துக்களை புகுத்தி வந்தார். அவர் அவ்வப்போது பல சர்ச்சைகளிலும் சிக்கி வந்தார். அந்த நாட்டின் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ததற்காகவும் அவதூறான காட்சிகளை பதிவேற்றம் செய்ததற்காகவும் அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் துருக்கி நாட்டில் தஞ்சம் அடைந்து வாழ்ந்து வந்தார். ஆனால் கடந்த 2023ஆம் ஆண்டு துருக்கி நாட்டு அதிகாரிகளால் ஈரானிடம் ஒப்படைக்கப்பட்டார். அப்போது கைது செய்யப்பட்ட அவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனை தொடர்ந்து இறை தூதர் முகமது நபி குறித்து அவதூறு பரப்பியதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை பத்தாதென்று அரசு வழக்கறிஞர் சார்பில் அந்த நாட்டு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றம் கடந்த ஜனவரி 20 அன்று அமீர் ஹுசைனுக்கு மரண தண்டனை விதித்துள்ளது.